திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்தியிருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியாக பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாக பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். சென்ற சனிக்கிழமை சென்னையில் நடைபெற்ற நம்முடைய விடுதலை நாள் கூட்டத்தை கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதித்தார். அநேக புதிய ஜனங்கள் கடந்து வந்திருந்தார்கள். முக்கியமாக வந்தவாசியிலிருந்து சிஸ்டர் ஜாக்குலின் வந்திருந்தாங்க. வந்தவாசிங்கிறது சென்னையிலேருந்து மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். அவ்வளவு தொலைவிலிருந்து நம்முடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து அவர்கள் எப்படியாவது பிரதரை நேரில் வந்து பார்க்கணும், ஜெபிக்கணும், விடுதலை பெறணும்னு சொல்லி வெஞ்சையோடு வந்திருந்தாங்க. இதே போல் அநேகர் அங்கு வந்திருந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் கடந்து போனார்கள். சகோதரர் மங்களராஜ் அவர்கள் எல்லோருக்கும் மிக சிறப்பான விருந்தை பரிமாறினார்கள். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் நமக்கு முடி இந்த மாதம் முடிவுற்று அடுத்த மாதம் ஆரம்பிக்க இருக்கிறது. என வருகின்ற சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை கர்த்தருக்கு சித்தமானால் நாகர்கோவில் ஜனங்களே உங்களை தேடி அடியார் நான் வருகிறேன். வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறமாக இருக்கிற அந்த wcc college எல்லாருக்கும் தெரியும். அங்கேருந்து வந்தீங்கன்னா விஜயதா மண்டபம் இருக்கும். அந்த விஜயதா மண்டபத்துக்கு அடுத்தாப்புல இருக்கிற Y M C A ஹாலில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். நீங்கள் நாகர்கோவில் ஜனங்களெல்லாம் திரளாக வந்து தேவனுடைய ஆசிதனை பெற்று செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த ஊழியத்தின் சார்பாய் கட்டப்பட்டிருக்கிற அந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட அந்த முதியோர் இல்லத்தில் அநேகர் வந்து தங்கி ஆசீர்வாதங்களை பெற்று செல்லுகிறார்கள். நீங்களும் கூட விரும்பினால் வந்து தங்கலாம். இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். தினந்தோறும் அங்கே ஜபங்கள் தொடர்ச்சியாக ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. அநேகர் வந்து ஜபத்தை நடத்துகிறாங்க. அது அவர்களுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே இருப்பவர்களுக்கு மூன்று வேளையும் நாம் விதவிதமான உணவுகளை நாம் பரிமாறி வருகிறோம் அவர்களுக்கு ருசியாக. எனவே இந்த மாதிரி ஆவிக்குரிய முதியோர் இல்லங்களை தேடுறவங்களுக்கு நம்முடைய இல்லத்தை குறித்து நீங்கள் அறிமுகப்படுத்தும்படியாக அன்போடு நான் அழைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தையும் அவர்களுக்கான ஸ்கூலையும் கட்டுறதுக்காக நம்ம பெருமுயற்சி எடுத்து வருகிறோம். வெறுமனை கூட்டங்களை நடத்திவிட்டு சென்று விடாதபடிக்கு ஜனங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்கிற நம்முடைய வாஞ்சையை ஆண்டவர் இந்த நாட்களில் நிறைவேற்றி வருகிறார்.
ஆம், இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரம் முதல் வசனம் முதல். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அந்நியராகி அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்ச நஞ்சம் அல்ல. அந்த வேளையில் பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். பல நாட்களாக கப்பலில் படாத பாடுபட்டு உயிர் பிழைப்போமோ இல்லையோங்கிற மாதிரிலாம் கடினமான சூழ்நிலைகள் வந்து பவுல் அப்போஸ்தலன் எனப்பட்ட தன்னுடைய ஒரே ஒரு பிள்ளை அங்கே அந்த கப்பலில் இருக்கிறாருங்கிற காரணத்துக்காக ஆண்டவர் பவுல் அப்போஸ்தலன் ஜீவனையும் பாதுகாத்து நூற்றுக்கு அதிபதி மற்றும் போர் சேவகர்கள் ஏனைய கைதிகள் எல்லாரையும் ஜீவனையும் கிருபையாய் பாதுகாத்து அவர்கள் மால்டா எனப்பட்ட ஒரு தீவிலே கரை சேரும்படியாக அவர்களுக்கு உதவி செய்கின்றார். அவர்கள் எல்லாருமே மரித்திருக்க வேண்டும், அவருடைய கதை கடலுக்குள்ளாவே முடிந்திருக்க வேண்டும். ஆனால் என் பிள்ளை பவுல் அங்கே இருக்கிறான், என் ஊழியக்காரன் அங்கே இருக்கிறான், என்னுடைய தாசன் அங்கே இருக்கின்றான், அவன் உயிரை நான் பாதுகாக்க வேண்டும், அது நிமித்தமாய் அவனோடு கூட இருக்கிறவருடைய உயிரையும் நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அனைவரையும் பாதுகாத்து தப்பி போங்கன்னு சொல்லி மால்டாக்குள்ள அனுப்புகிறாரு. அவர்களுக்கு இன்னொரு வாழ்க்கை கொடுத்தார் என்று சொல்லி நாம் அறிய வருகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, ஒரு ஊழியக்காரன் நிமித்தமாக எத்தனை பேர்கள் பாதுகாக்கப்படுறாங்க, எத்தனை பேர்கள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, எத்தனை பேருக்கு கிருபையாக அப்படி ஆயுசு காலங்களே புதிதாக கொடுக்கப்படுகிறது என்பதெல்லாம் அநேகருக்கு தெரிவதில்லை என்பது வருத்தமான ஒரு விஷயமாக இருக்குது. ஒரு ஊழியக்காரன் கூட இருந்தாலே ஆசீர்வாதம் தான், அதை விட ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு ஊழியக்காரர் கூட நம்ம போயிட்டு வாரோம், ஊழியங்களை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் இந்த உலகத்திலேயே மிக பெரிதான ஒரு காரியம். ஆனாலும் கூட காலங்கள் செல்ல செல்ல சாத்தான் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வருவது நிமித்தமாக அந்த ஊழியக்காரன் மேலே அதிருப்தி ஏற்பட்டு அவர்களுக்கு எதிராக கூட இருப்பவர் செயல்படுவதையும் அதன் மூலமாக தெய்வ திட்டங்கள் கெட்டு போவதையும் ஊழியக்காரனை விட்டு பிரிந்து வருபவர்களை எளிதில் சாத்தான் அடிப்பதையும் நாம் காண்கிறோம். ஒரு ஊழியக்காரன் நிமித்தமாக அத்தனை பேர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார், கூட இருப்பவரெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, உயிர் பாதுகாக்கப்படுவாங்க என்பதை நாம் அறிந்து கொள்வோம். நம்முடைய ஊழியத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இன்னுமாக யாரெல்லாம் ஊழியம் செய்கிறாங்களோ அவர்களோடு கூட இருக்க நாம் பிரயாசப்படுவோம். அவர்களை நாம் ஊக்குவிப்போம், அவர்களுக்கு முடிந்த காணிக்கைகளை கொடுப்போம், உதவி செய்வோம். அப்பொழுது ஆண்டவர் அங்கே மகிமைப்படுகிற தேவனாக இருப்பார். நீங்களும் கூட ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. அந்த கடலுக்குள்ளாக மெலித்தானப்பட்ட ஒரு தீவு, அங்கே நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இவங்கெல்லாம் கப்பல் உடஞ்சி உயிர் தப்பி வந்திருக்காங்கன்னு மிகுந்த அன்போடு கூட அவர்களை சேர்த்து கொண்டார்களா. வாங்க வாங்கன்னு சொல்லி அவர்களை சேர்த்து கொண்டு அவருடைய குளிர் நீங்கும்படியாக அவர்கள் தீ வைத்து கட்டையெல்லாம் போட்டு அவர்களை தங்களோடு கூட சேர்த்து கொண்டார்கள் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். முன்ன பின்ன தெரியாத ஜனங்கள் தங்கள் தீவுக்கு வந்திருக்கிறாங்க.
அப்படின்னு அவங்க வந்து ஃபஸ்ட் இன்ஸ்டிங்க்டே சந்தேகப்படுறதா தான் இருந்திருக்கும். எனக்கு யாருனாலும் நம்ம சந்தேகம் தான் படுறோம், நல்லவங்களையும் நம்ம சந்தேகம் தான் படுறோம். அப்படி அவங்க சந்தேகப்பட்டு நீங்கள் எல்லாம் வராதிங்கன்னு விரட்டி விட்டுருக்கலாம், இல்லைன்னா அடைச்சி வச்சிருக்கலாம், இல்லைன்னா கைதிகளாக மாற்றிருக்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. வாங்க வாங்க வாங்க, பாவம் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி அவர்களை அன்பாய் அழைத்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் அங்கே செய்வதை நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, முதலாவது அந்த கடலுக்குள்ளாக ஒரு மெலித்தாங்கிற தீவை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருந்தார் இவர்களை பாதுகாப்பதற்காக. ரெண்டாவதாக அந்த ஜனங்கள் எவ்வளவு அன்பை காண்பித்தார்கள். அந்நியர்கள் மீது அன்பு காண்பிப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நன்மையா தீமையா முடியுமான்னு தெரியாது. ஆனால் அவங்க அந்த அதெல்லாம் கா கண்டுக்கிடாம அந்த அந்நியர்களாக இருந்த பவுல் டீமும் மேலே அவ்வளோ அன்பு செலுத்தினாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? இவர்கள் ஆண்டவரை அறியாத பிள்ளைகள், ஆனால் அவர்களே அன்பு செலுத்தினார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், உபசரித்தார்கள். ஆனால் நாம் அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லி வாயில சொல்றது பெரிய விஷயம் இல்லைங்க. அன்பு செலுத்துவது தான் மிக முக்கியமான காரியம். நம்முடைய குடும்பத்தார்களை, நம்முடைய நண்பர்களை, எல்லோரையும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை பாதையில் அனுப்புகிற ஒவ்வொருவரையும் இந்த மெலித்தா தீவில் தீவார் அன்பை வரவேற்றது போல நாமும் அன்பை வரவேற்க வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் குளிர்ந்து போயிருக்கிறாங்க, விரைச்சி போயிருக்கிறாங்க. அவர்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக தீ போட்டு, கட்டிலுக்காக மரக்கட்டைகளை போட்டு அவர்களை அங்கே வாங்கன்னு சொல்லி அவங்க குளிரை நீக்குவதற்காக அவங்க முயற்சி எடுத்தாங்கிறத காண்கிறோம். அந்த குளிர் நீங்கினாதான் அந்த ரத்தம்லாம் மறுபடி ஓடும், இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், இவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், இவர் உயிர் பிழைப்பாருன்னு அதை அவங்க செய்தாங்கன்னு சொல்லி கேட்குறோம். உதவியும் செய்கிறாங்க, அன்பும் காமிக்கிறாங்க, உதவியும் செய்கிறாங்க. தங்கள் கைகளை அவர்கள் தொடர்ந்து நீட்டுறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படின்னாலே they will be the first to help. அவனுடைய பிள்ளைனாலே உதவி செய்யறதுக்கு அவங்க ஓடோடி வருவாங்க, உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது வந்து தேவனுடைய பிள்ளைகளுடைய ரத்தத்திலே ஊறி இருக்கும். நீங்கள் அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. உதவி செய்யணுங்கிற அந்த ஆசை வந்து சாகின்ற வரைக்கும் நம்மை விட்டு போகவே போகாது. உதவி செய்கிறதுனால நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அப்படி இப்படி நம்மளை ஈனாவானான்னு நினைக்கலாம், இல்லைன்னா இவன் வேற தவறான எண்ணத்தில் உதவி செய்கிறான்னு சொல்லி சொல்லலாம். எப்படினாலும் அவங்க அதை இன்டர்பிரட் பண்ணி எப்படினாலும் கேவலமாக பேசலாம். ஆனால் அதெல்லாம் தூசு, அதை குறிச்செல்லாம் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம தொடர்ந்து உதவி செய்வோம். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருப்பாயாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்படியாக இவர்கள் அங்கே அந்த மெலித்தா தீவார் இவர்களுக்கெல்லாம் உதவி செய்யும் பொழுது என்ன நடக்குது பாருங்க. மூன்றாம் வசனம், பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேலே போடுகையிலே ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்வி கொண்டது.
அங்கே இவங்க அந்த இவங்கெல்லாம் கெஸ்ட்டு, பவுல் கூட வந்திருக்கவங்க நூற்றுக்கணக்கில் மக்கள்லாம் கெஸ்ட்டு. ஆனால் அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்தது மெலித்தா தீவாரெல்லாம் அவங்களுக்காக அந்த தீ வைக்கிறதுக்காக கடந்த கட்டையெல்லாம் எடுத்து போடுறாங்க, மரக்கட்டையெல்லாம் எடுத்து போடுறாங்க. பொதுவாகவே கெஸ்ட்டாக வந்திருக்கிறவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. ஹோஸ்ட் யார் அவங்கள உபசரிக்கிறாங்களோ அவங்க தான் எல்லா வேலையும் செய்வாங்க. இது தொன்று தொட்டு நிலவி வருகிற ஒரு மரபு. அப்படித்தானே மெலித்தா தீவார் எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆனால் பவுல் அப்போஸ்தலர் சும்மா இருக்கலை. நீங்கள் மட்டுமா ஏன் கட்டை எடுத்து போடணும், நானும் உங்களுக்கு கட்டை எடுத்து போடுறேன். அவர் தான் கடமை அங்கே செய்ய முயற்சி முயற்சி பதிப்பாங்க. என் வேலையை நான் செய்கிறேங்க சொல்லிட்டு அந்த கட்டை எடுத்து போட்டாராம். இன்னைக்கு இந்த பவுல் அப்போஸ்தலனுடைய மனப்பாங்கு நமக்கு வர வேண்டும் என்று சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன். நம்முடைய வேலைகளை யாரோ ஒருவர் செய்வதை பார்த்து நாம் ரசிக்காதபடி, ரொம்ப சந்தோஷப்படாதபடி, என் வேலையை நானே செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு நாம நம்முடைய வேலையை செய்து கொண்டே இருப்போம் என்றால் அது மிகவும் நலமானதாக இருக்கும். இந்த சென்னை கூட்டத்தை முடித்துவிட்டு நான் ரூம்லேருந்து கிளம்பும்பொழுது அன்பு தம்பி கண்மணி சாலமோன் அவர்கள் என்னை அவங்க காரில் மெனக்கட்டுன்னு வந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி என்னை பிக்கப் பண்ணி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் என்னை போய் விட்டார். ரொம்ப தூரம் போகிறவங்கள நல்ல சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து ஊழியக்காரங்கிறதுனால அண்ணே அண்ணேன்னு சொல்லி இந்த மரியாதையோடு நடத்தி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் போய் வண்டி நிப்பாட்டுறார். போகும்போது சொல்கிறார், நான் வண்டியை கீழே பார்க் பண்ணிட்டு நான் கூட வந்து உங்கள் லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு அதுக்கு பிறகு நான் உங்களை பஸ் ஏற்றி விட்டு நான் போகிறேனேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறேன். நான் சொன்னேன், இல்லை இல்லை, அவசியமே இல்லை சாலமன், என்னை கொண்டு விடுங்க, நானே அந்த பேக்கெல்லாம் தூக்கிட்டு எவ்வளோ நேரம் இருக்குது, நானே நடந்து போய் நானே பஸ்ஸை பிடிச்சி போயிடுவேன், வரவே கூடாது என்று அவரை நான் திருப்பி அனுப்பிவிட்டு என் லக்கேஜெல்லாம் நான் தூக்கி கொண்டு நான் நடந்து வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு பஸ்ஸில் ஏறி நான் ஊருக்கு வந்து சேர்ந்தேன். எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர் துடிக்கிறார் தம்பி. ஆனால் வேண்டாம் வேண்டாம், நான் பார்த்துக்கொள்கிறேன் தம்பி, நீங்கள் போங்க, எனக்கு முடியும்ல, எனக்கு பலன் இருக்குல்ல, நானே லக்கேஜை தூக்கிக்கிறேன், நானே நடந்து போகிறேன், நானே வெயிட் பண்ணுறேன், உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தார் உங்களுக்காக காத்திருக்கிறாங்க, நீங்கள் சீக்கிரமாக போங்கன்னு சொல்லி நான் அனுப்பிவிட்டேன். நம்முடைய வேலையை நாமே செய்து கொள்வோம் என்றால் அது நலமானதாக இருக்கும். நமக்காக உதவி செய்ய ஆயிரம் பேர் இருக்கலாம், பத்தாயிரம் பேர் இருக்கலாம், நமக்காக உயிரையும் கொடுப்பதற்காக எத்தனை பேர் இருக்கலாம். ஆனால் முடிந்தளவு நம்முடைய பணியை நாமே செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தோம் என்றாலே நம்முடைய வாழ்க்கை என்பது இன்பகரமானதாக இருக்கும். எனவே இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் என்றால் நலமாக இருக்கும். பவுல் அப்போஸ்தலன் அவரும் போய் கட்டை எடுத்து போடுறாரு. நீங்க ஏன் எடுத்து போடுறீங்க? நீங்க எடுத்து போடுங்க, நானும் எடுத்து போடுறேன், என்னுடைய வேலையை நான் செய்கிறேன், என் கையை ஏன் சும்மா இருக்குது, நானும் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக வேலை செய்ய தன்னை ஒப்பு கொடுத்தார். சும்மாவே இருக்காதீங்க தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, லீவ் விட்டுருக்காங்க, வீட்டில் சும்மா படுத்து தூங்கிட்டே இருக்காதீங்க, ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்படி வேலையை செஞ்சாதான் உங்கள் வாழ்க்கை வந்து இன்பகரமாக இருக்கும்.
ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்க்கு போங்க, ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், அது மாதிரி கம்ப்யூட்டர் கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், மியூசிக் கற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், ஏதாவது கேம்ஸில் கிளாஸுக்கு போங்க. உங்களை ரொம்ப பிஸியாக வச்சுக்கிங்க வச்சுக்கிங்க சும்மா இருக்காதீங்க. ஏதாவது ஒரு வேலை செய்யணும். வீட்டில் இருந்தாலும் சும்மாவே இருக்காதீங்க. ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு சொல்லி நீங்கள் உங்களை ட்ரெயின் பண்ணிங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இது மே மாதம்னாலே ஒரே அசனமாக இருக்கும். ஏப்ரல் மேனாலே எங்கள் ஊரில் அசனம். அசனம் என்றால் சர்ச்சு சார்பாக முக்கியமாக சிஎஸ்ஐ சர்ச்சஸில் வந்து ஊர் சாப்பாடு போடுவாங்க. சர்ச்சு சாப்பாடு ஆயிரக்கணக்கில் அரிசி கிலோ, சாம்பார் கூட்டெலாம் வச்சு, சில ஊர்களில் மட்டன் வச்சு ஜனங்கள்லாம் அங்கே எல்லோரும் ஜெய் ஜெயின்னு சொல்லி கூட்டமாக கூடி ஒரு சில சர்ச்சஸில் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. நிறைய சர்ச்சஸில் பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்து தங்களுக்கு பிரியமானவருக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆசிரியத்து பக்கத்தில் மூக்குப்புரின்னு ஒரு ஊருக்கு, அதில் இன்றைக்கி ஆசனம். அங்கே இருந்து நிறைய பேர் சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த காலையிலே சாப்பாடு ஒம்போதரை மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கெல்லாம் சாப்பாடு வந்துருச்சு. காலைல ஒம்போதரை மணிக்கு சாப்பாடு குழம்பு கூட்டெல்லாம் வந்துருச்சு. இதை கார்லேயே எடுத்துகிட்டு நைட்டு சென்னைக்கு போயிடுவாங்க. போய் அங்கே இருக்கவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. எங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து காலையிலே வந்து குழம்பு கூட்டெல்லாம் எடுத்துகிட்டு எனக்கு பிரியமான ஒரு அண்ணன் வீட்டுக்கு நான் போனேன். அவங்க வீட்டில் போய் கதவு தட்டினா சத்தமே இல்லை, பெல் அடித்தாலும் சத்தமே இல்லை. நான் சத்தம் போட்டு கத்துன பிறகு அந்த அந்த அண்ணன் தூங்கிட்டு இருந்தாங்க பாவம். அவங்க எந்திரிச்சு வந்தாங்க. வந்து குழம்பு பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அவங்களுக்கும் போய் நம்ம இந்த குழம்பு கொடுப்போம், ஆண்டுடைய ஆலயத்துலேருந்து வந்திருக்கு, அந்த கூட்டை கொடுப்போம்னு சொல்லிட்டு நான் போய் கொடுத்தேன். காலைல ஒம்போதரை மணிக்கு வீட்டுக்கு வந்துருச்சு. பத்து மணிக்கு நான் போய் கொடுக்குறேன். காலையிலே எத்தனை மணிக்கு அவங்க எந்திரிச்சிருப்பாங்க, எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க, எத்தனை ஆயிரம் கிலோ அரிசி, எவ்வளோ ஆயிரம் கிலோ குழம்புலாம் வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ பேர் எவ்வளவு வேக வேகமாய் உழைத்து அதிகாலமே எழும்பி உழைத்திருந்தால் இதெல்லாம் பாசிபிள் ஆயிருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்நாள் பரியந்தம் நாம் உழைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உழைப்பதற்கு ஆசைப்படுபவர்களாக இருக்க வேண்டும். ஓப்பி அடிப்பவர்களாக, அங்கங்கே பார்த்து யாரும் நம்மளை கவனிக்கலை அப்படின்னா வேலை செய்யாதவர்களாக நாம் இருக்கவே கூடாது. வேலை பார்க்குற இடத்துல உங்களை குறித்து சாட்சி கொடுக்கணும், நல்லா வேலை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு. மருமகளாக போனீங்கன்னா அவங்களை குறித்து புருஷன் வீட்டு சொல்லணும், நல்லா வேலை செய்வா என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு. எல்லார் மத்தியிலும் நான் உழைக்கிறவர்களாக நான் இருப்போம் என்றால் அது நலமாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஊழியத்துக்கெல்லாம் போகும்போது ஜெபிச்சுக்கிட்டே வருவேன். எனக்கும் இப்போ லீவ் விட்டாச்சு, ஃபுல்லாக லீவு தான். எப்பவும் ஜெபத்திலும் பைபிள் வாசிக்கிறதுல தான் இருக்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இப்படி வாழ்க்கையிலே நாம் இப்படியாக ஜெபிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது, நாம் பிஸியானவர்களாக இருக்கிற பொழுது வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும். எத்தனை பேர்கள் இருந்தாங்க ஜெய் கப்பலிருந்து தப்பி வந்தவங்க, கடலிருந்து தப்பி வந்தவங்க, ஒருத்தரும் வேலை செய்யலை. பவுலப்போஸ்தலன் போய் டக்கு டக்குன்னு கட்டையெல்லாம் எடுத்து போட்டாருன்னு பார்க்குறோம். அப்படி போடும் பொழுது அனலுரைத்து புறப்பட்ட தீயெல்லாம் அந்த ஹீட்டாக இருந்தவொடனே தூங்கிட்டு இருந்த பாம்பு, விரியம் பாம்பு வந்து அவருடைய கையை பிடித்து கொண்டு கவ்வி கொண்டு அவரை கொட்டி அப்படி தொங்கியது என்று சொல்லி நான் காண்கிறோம்.
வேலை செய்ய போகிற மனுஷனுக்கு அங்கே ஆபத்து வருகிறது. வேனைவர்களுக்கு ஆபத்து வரவில்லை. அந்த ஊரில் இருந்து தீவில் இருந்ததிலே மிக மோசமான ஒரு கொடூரமான விஷப்பாம்பு பவுல் அப்போஸ்தலனுடைய கையை கடித்து கொண்டது, கடித்து தீண்டி தொங்கியது என்று சொல்லி காண்க ஆபத்து வந்தது. அந்த பாம்பு எவ்வளோ மோசமான ஒரு பாம்பு என்று அந்த மக்களுக்கு தெரியும். அது கடித்தால் பிழைக்கவே முடியாது என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அந்த பாம்பு பவுல் அப்போஸ்தலனுடைய கையை கடித்தது என்று சொல்லி காண்கிறோம். சத்துருவானவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய பிசினஸுக்கும் ஊழியத்திற்கும் ஏதாவது ஒரு தீங்கை வரவழைத்து விடலாமா என்று சொல்லி எப்பொழுதும் அவன் முயற்சிக்கிறவனாகவே இருக்கிறான். இதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. எப்பொழுது பார்த்தாலும் இந்த பாம்பு இடைவிடாதபடிக்கு முயற்சித்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு தீங்கை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி போராடுகிறது. தேவனுடைய பிள்ளைகளுடைய வீட்டில் வியாதி, கஷ்டம், பண நெருக்கடி, இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு சத்துருவானவன் இந்த கடைசி நாட்களில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக அவன் எழும்புகிறான் என்று நாம் அறிய முடிகிறது. ஏனையவர்களை குறித்து அவனுக்கு கவலையே இல்லை, சம்பாதிப்பவர்களை குறித்து அவனுக்கு கவலையே இல்லை, மதுபான கடையில் இருப்பவர்களை குறித்து அவனுக்கு கவலை இல்லை, இன்ஸ்டாகிராமில் மூழ்கி இருப்பவர் அசுத்தமான காட்சிகளை பார்ப்பவர்களை குறித்து அவனுக்கு கவலை இல்லை. யார் ஊழியம் செய்கிறார்களோ, யார் கர்த்தருக்காய் நிற்கிறார்களோ அவர்களை குறித்து தான் சாத்தானுக்கு கவலை. அவர்களை கொத்து, அவர்களை அழித்து விடு, குடும்பத்தை அழித்து விடு, அவர்கள் ஊழியம் செய்யாதபடிக்கு, அவர்கள் எழும்பி பிரகாசிக்காதபடி, அவர்கள் மூலமாக இருக்கிற தேவ திட்டங்கள் நிறைவேறி விடாதபடிக்கு அவர்களை அழித்து விடு என்று சொல்லி சர்ப்பமானது கடைசி நாட்களிலே அது மிகவும் ஆக்ரோஷமாக எழும்பி நிற்பதாக இருக்கிறது. எல்லா பக்கத்திலும் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு சோதனை காலம் வந்திருப்பதை காண முடிகிறது. நான் இந்த ஒரு மாதமாய் படுற பாடுகளை என் ஆண்டவர் ஒருவரே அறிவார். அவ்வளவு கஷ்டம். நெருக்கப்படுகிறாள் தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு சர்ப்பம் நெருக்குகிறது, தீண்டுகிறது. எப்படியாவது உங்களை அழிப்பேன், ஊழியத்தை அழிப்பேன் என்று சொல்லி கங்கணம் கட்டுகிறது. பிரியத்துக்குரியவர்களே, பவுல் அப்போஸ்தலனுக்கும் அது அப்படியே சோதனையை கொண்டு வந்தது. அப்போ அந்த பவுல் அப்போஸ்தலன் தன் கையில ஒரு கொடூரமான பாம்பு கடிச்சிட்டு அப்படின்னோடனே அவர் என்ன செய்தார் என்பதை நான் வாசிக்க விரும்புகிறேன். நான்காவது வசனம். அந்த விஷப்பூச்சிவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராக அந்த ஜன தீவார் கண்ட பொழுது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்து பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார். கையில பாம்பு கடிச்சு தொங்குது அப்படின்னோடனே மக்களுடைய வாக்குகளை பாருங்களேன், மக்கள் கருத்தை பாருங்க. இவன் பெரிய அயோக்கியப்ப, இவன் கொலைபாதகன், இவன் பெரிய சண்டாளன், அதனால தான் கப்பல்ல இருந்து பள்ளியிலேருந்து தப்பி வந்தாலும் வெள்ளத்திலேருந்து தப்பி வந்தாலும் பாம்பு அவனை வந்து கொத்துது, அவன் கதை முடிஞ்சுது, இவன் பெரிய அயோக்கிய பையன். என்னன்னே தெரியாமல் இன்னைக்கு people are so quick to pass the judgment. என்ன நடந்ததுன்னே தெரியாமல் ஏதாவது ஒரு காட்சியை வைத்துக்கொண்டு நியாயத்தீர்ப்பு வழங்குவதில் இன்றைக்கு நிறைய பேர் முந்திக் கொள்வதை காண்கிறோம். இவன் பெரிய கொலைபாதகன், நீங்கள் பார்த்தீங்களாப்பா, இவன் பெரிய அயோக்கிய பையன், ஏன் நீங்கள் ஏதாவது உனக்கு தெரியுமா? பவுல் அப்போஸ்தலன்னா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த மக்கள் இஷ்டத்துக்கு கமெண்ட் கொடுங்க, செத்தான் இவன் பெரிய அயோக்கிய பையன்.
இன்னைக்கு ஜனங்கள் எல்லாம் இப்படியாக இருப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நியாய தீர்ப்பு கொடுப்பதற்கு தேவன் ஒருவருக்கே அதிகாரம் இருக்கிறது. அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் டே. இப்போ வந்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே தேவையே இல்லை. இதை மக்கள் புரிந்து கொள்ளாதபடிக்கு இஷ்டத்திற்கு அவர்கள் வாழ்வதை, இஷ்டத்திற்கு அவர்கள் ஆண்டவரை தோ ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர்கள் குறிவைத்து பேசுவதையும் காண்கிறோம். இந்த உலகம் ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் கேவலமாக பேசும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம காண்கிறோம். இது பவுல் அப்போஸ்தலர் காதில் விழுந்திருக்குமா விழுந்திருக்காதா? தன்னை எல்லாரும் கொலைபாதகைன்னு சொல்கிறான், அயோக்கிய பையன் சொல்கிறான்னு சொல்லி காதில் விழுந்திருக்குமா விழுந்திருக்காதா? விழுந்திருக்கும். ஆனால் அவர் அதெல்லாம் மைண்ட் பண்ணவே இல்லை. மக்கள் சொல்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா உயிர் வாழவே முடியாது. அவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, நாக்கை யாருமே அடக்க முடியாது. அதெல்லாம் மைண்ட் பண்ணாதீங்க, நீங்கள் அது பாட்டு போயிட்டே இருங்க. உங்களை யார் என்ன சொன்னாலும் கவலையப்படாதீங்க. ஐந்தாவது வசனம், அவன் அந்த பூச்சியை தீயில உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாது இருந்தான். பவுல் அப்போஸ்தலன் அதெல்லாம் பார்க்குறாரு, அந்த பாம்பை பிடிச்சி டக்குன்னு சொல்லி தீக்குள்ளே போடுறாரு. தன்னை பாம்பு கடிச்சிட்டு தெரிஞ்ச உடனே பயப்படல, ஓன்னு கதறலை, ஐயோன்னு கதறலை, பிடிக்காரு, பிடிச்சி தீக்குள்ளே போடுறாரு. பாம்பு செத்து போகுது. அவ்வளவு கொடூரமான விஷப்பாம்பு தன்னை தீண்டியும் கூட தனக்கு ஒரு ஆபத்தும் வராது என்று பவுல் அப்போஸ்தலன் விசுவாசித்தார். இவரை கொட்டிய பாம்பு செத்து போகிறது, இவரோ ஒரு ஆபத்தும் வராதபடிக்கு அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கார். தேவனுடைய பிள்ளைகளை எந்த பாம்பு தீண்டினால் என்ன, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினால் என்ன, எவ்வளவு பெரிய நபர்கள் எழும்பினால் என்ன, எவ்வளவு பெரிய பொல்லாத ஆவிகள் எழும்பினால் என்ன, எது குறித்தும் கவலைப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லை. உண்மையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு காலம் எந்த சேதாரமும் வரவே வராது. சர்ப்பத்தினால தேவனுடைய பிள்ளைகளை தீண்ட முடியாது, அழிக்க முடியாது, ஊழியங்களை அழிக்க முடியாது. இதைத்தான் இந்த நாளிலே நான் உங்களுக்கு அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளை சர்ப்பம் அவர்களுக்கு விரோதமாய் வரும், யுத்தம் செய்யும். ஆனாலும் கூட அது அழிந்து போகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த நாட்களில் நெருக்கப்படுறோமே, இவ்வளோ பிரச்சனை வருதே, கஷ்டம் வருதே, இவ்வளோ பேர் எனக்கு விரோதமாக எழும்பி இருக்காங்களே, இப்படிலாம் பாடுகள் வருதே, எதையுமே நினைக்காதீங்க. உங்களுக்கு விரோதமாக யார் எழும்புறாங்களோ அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க, உங்களுக்கு ஒரு ஆபத்து வராது. எவன் குழியை வெட்டுறானோ அவன் அந்த குழியில விழுவான். தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒன்றுமே நடக்காது, ஒரு ஆபத்து வரவே வராது. இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட கவலைப்படாதீங்க. இந்த நாள்லையும் கூட பாம்பால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, பிசாசால் ஒன்றும் செய்ய முடியாது, வியாதியால் உங்கள் குடும்பத்தில் எதுவுமே பிரச்சனை வராது, பண நெருக்கடி உங்களை மேற்கொள்ளாது. எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்திப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், சாத்தானுடைய முற்றுகையை உடைப்பார், உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் என்று இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த பாம்பு அப்படி எரிந்து போகிறது, துணிந்து நிற்காரு. பாம்பு இவரை கடிச்சிருச்சு, இவர் கவலைப்படாமல் அவர் மறுபடியும் கட்டை எடுத்து போடுறாரு, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இவங்க எல்லாரும் பவுலையே பார்த்துட்டே இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் எப்போ சாவ போறான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவர் அதெல்லாம் மைண்ட் பண்ணாமல் வேலை செஞ்சு பார்த்து காஃபியை குடிச்சிக்கிட்டு என்ன எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டால் ஜாலியாக இருந்தாரா.
விசுவாசிக்கிறவன் பதறான். ஆஹ் இதுதான் நீ மறக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் இவர் அதெல்லாம் மைண்ட் பண்ணாமல் ஜாலியாக அபாட் நிற்கிறார். விசுவாசிக்கிறவங்களுக்கு பதட்டமே இருக்காதுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்கிற அந்த தைரியம் நம்மை ஆளுகை செய்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை தேவனுடைய பிள்ளைகளாகி உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருளி செய்வாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். கடைசியாக பாருங்கள், அப்போஸ்தலர் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடிதிலே விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதம் அவனுக்கு வராதை கண்ட பொழுது வேறு சிந்தியாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க, எப்போ சாவ போறான், எப்போ சாவ போறான். ஒன்றும் ஆகலைங்க. பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒண்ணுமே ஆகலை. அவரோட பாடு ஜாலியா இருக்கு, கல்லு மாதிரி இருக்காரு. இவன் வீக்கம் கண்டு சாவான், இல்லைன்னா சடிதில் விழுந்து சாவான், இல்லைன்னா நுரதள்ளி சாவான், அப்படிலாம் அவங்க கற்பனை பண்ணி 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 பவுல் அப்போஸ்தலனை பார்த்துட்டே இருக்கிறான். அவர் ஜாலியாக இருந்துகிட்டே இருக்கார். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் ஆகுது. அவர் சாவ மாட்டாருன்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. உடனே இவன் தேவன், இவன் மனிதன் அல்ல கடவுள் என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க நினைச்ச மாதிரி ஒரு ஆபத்தும் இவனுக்கு இவருக்கு வரல. இவர் கர்த்தருடைய பிள்ளை இல்லையா, ஊழியக்காரன் இல்லையா, எப்படி வரும், நல்லா இருக்கார். உடனே இவன் க கடவுள், அதாவது கடவுளுடைய பிள்ளை, கடவுளுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி அவங்க எல்லாம் சொன்னாங்களா. மனுஷன் நாக்கு எப்படிலாம் டக்கு டக்குன்னு மாறுது பார்த்தீங்களா? பெரிய அயோக்கிய பையன், பெரிய கொலகாரன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு உங்களை குறித்து யாரெல்லாம் கேவலமா பேசுனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை பார்த்து நீ கடவுளுடைய பிள்ளை, நீ ஊழியக்காரன் என்று சொல்லி சொல்லுகிற நாட்கள் வரும். ஊழியக்காரங்க கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, உங்களை அறிந்தவர்கள் மாத்திரமல்ல, அறியாதவங்க எல்லோருமே சொல்லுகிற ஒரு காலம் வரும் என்று சொல்லி அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த மால்டா ஐலண்டில் பவுல் அப்போஸ்தலன் நடந்த சம்பவம் அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு எச்சரிப்பாக இருக்கட்டும், ஒரு ஆறுதலாக இருக்கட்டும், ஒரு நம்பிக்கை தருகிற வார்த்தையாக இருக்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். சர்ப்பம் எழும்பி இருக்குது. என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், என்னுடைய பிள்ளைகளை வீழ்த்து சர்ப்பம் எழும்புது, ஆனால் அது விழுந்து போயிடும், தீக்குள்ள விழுந்து எரிஞ்சு போயிடும். பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியில் அது எரிஞ்சு போயிடும். நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. துணிந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று உங்களுக்கு நான் சந்தோஷமாய் சொல்ல விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களை, உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கேட்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தாவே நீங்கள் உதவி செய்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு ஆறுதலை செய்யும், அதிசயத்தை செய்யும், அற்புதத்தை செய்யும், சந்தோஷத்தை செய்யும் ஐயா. அவரை துன்பப்படுத்துகிற ஆண்டவரை பொல்லாத ஆவி பாம்பு, அவர்களை தீண்டு நினைக்கிற பாம்பு, அவருடைய பிள்ளைகளை தீண்டு நினைக்கிற பாம்பு, பொருளாதாரத்தை கெடுக்கிற ஆவிகள் எல்லாம் ஏசப்பா நாமத்தினாலே அழிந்து போகட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. இடைவிடாத கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யுத்தம் செய்கிற வலு சர்ப்பமே, இப்பொழுது நீ விழுந்து போ. உனக்கா தேவன் ஆயத்தப்படுத்திருக்கிற அக்கினியிலே நீ விழுந்து போ.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட சகல ஆயுதங்களும் வாய்க்காமலே போகட்டும், அவைகள் ஒன்றுமில்லாமலே போகட்டும், அவைகள் எரிந்து போகட்டும், அழிந்து போகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்திரம் நிமித்தமாக இருக்கிற வியாதிகள் அப்படியே நீங்கட்டும் ஐயா. சாப்பிட முடியல, தூங்க முடியல, சிந்திக்க முடியல, வேலை செய்ய முடியல, பிரிஸ்காக இருக்க முடியல, டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, வாமிட்டாக வருது, கால் கையெல்லாம் வீங்கி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையில விட்டு அந்த கட்டுகள் அறுந்து போகட்டும், மரண கண்ணிகள் தெரித்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். வியாதியஸ்தர்களுக்கு இப்பொழுதே அற்ப சுகத்தை தர, புண்கள் மறையட்டும், கட்டிகள் மறையட்டும், பலகீனங்கள் மறையட்டும், செயல்படாமல் இருக்கிற அவயங்கள் செயல்படட்டும் என்று கெஞ்சுகிறோம். இரவு நல்ல நித்திரையை தாரும், நல்ல பசி, நல்ல சாப்பாடு செரிமானத்தை தாரும், வேலை செய்ய பலன் தாரும் அப்பா. பழையபடி அவர்கள் இன்பமான வாழ்க்கையை வாழட்டும். தரித்திரம், ப கடன் பிரச்சனை, வட்டி, இஎம்ஐ கட்டமுள்ளங்கிற மாதிரி நெருக்கடியில் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் எப்படியாவது உதவி செய்து அவர்களை ஆண்டவரை நீர் பத்திரமாய் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் ஆண்டவரை தோத்திரம் ஐயா. மனம் இறங்கும், மனம் இறங்கும், யுத்தங்களை செய்யும், யுத்தத்தில் வல்லவர் யுத்தத்தை செய்யும். ஆண்டவரே நீர் மனம் இறங்கும். ஆண்டவரே முற்றுகை உடையட்டும், வீட்டுக்குள்ள ஆசீர்வாதங்கள் வரட்டும். அவருடைய பணத்தை சாத்தான் பிடுங்கிக்கிட்டு இன்னொரு பக்கம் ஆண்டவர் புது பண வரவுகள் வராதபடிக்கு தடை செய்கிறான். அந்த தடை உடையட்டும், வீட்டுக்குள்ள ஆசீர்வாதங்கள் வரட்டும், பணம் வரட்டும், நம்பிக்கை வரட்டும் அப்பா, ஆசீர்வாதங்கள் வரட்டும் ஐயா. இந்த கிருபை தாங்கட்டும் அப்பா, நம்முடைய இரக்கம் தாங்கட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். நீர் அப்படியே செய்வீர், உமக்கு சோத்திரம். இது நாளிலும் கூட ஆண்டவரை தோத்திரம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை பற்றி கொண்டு உறுதியாய் சந்தோஷமாய் வாழ ஆண்டவரை நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். குடும்பத்தில் காணப்படுற பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரட்டும். பிள்ளைகள் நிமித்தமாய் கண்ணீரோடு இருக்கிற பெற்றோர்களுக்கு நீர் மனம் இறங்கும். எல்லாம் படிக்கட்ட போதையில் அடிமைப்பட்டிருக்கிற வாலிபர்கள், மொபைல் ஃபோனுக்கு அடிமைப்பட்டிருக்கிற வாலிபர்கள், பெற்றோரோட கெட்ட வார்த்தை பேசி சண்டை போடுற வாலிபர்கள் எல்லாம் கர்த்தர் எப்படியாவது சந்தியும், அவர்களை எப்படியாவது நீ விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். வயதானவர் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. நீண்ட காலமாய் திருமணமாகவில்லை, குழந்தை இல்லை என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். தகப்பனே மனம் இறங்கும், வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை தாரும், உன்னை கிருபை தாங்கட்டும். அப்பாவுடைய நாமத்தினாலே உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் தா இந்திய நாட்டையும் ஆசீர்வதிங்க. அமைதி உண்டாகட்டும், தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாயா. தீவிரவாதிகள் எங்களை எங்கள் நாட்டு மக்களை தொடாதபடி காத்துக்கொள்ளுங்க. விபத்து நாச மோசங்கள் வராதபடி கர்த்தாவே நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. அப்படியே கர்த்தாவே சோத்திரம் ஐயா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் தேவனுடைய பிள்ளைகள், ஊழியக்காரர்கள், ஆலயங்கள், திருச்சபைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற நல்ல உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. முதியோர் அடைக்கலான்குரிய முதியோரிடத்துல சேர அநேக இடங்கள் உண்டு. அநேக மக்களை அழைத்து கொண்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்தாவியுடைய அன்பு ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடைய நெஞ்சுக்கு சாக்காரங்களை நிலைத்திருப்பதா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.